ஒரு பீஸ் வந்து 40 ரூபா, ரெண்டு பீஸாக எடுத்தால் 80 ரூபா, மூணு பீஸாக எடுத்துக்கோங்க 100 ரூபா கொடுத்துருங்க அப்படின்னாரு. ஒரே கடையை கூட காணோம். இன்றைக்கி கிடைக்குமா கிடைக்காதா? தண்ணி தெரியுதுங்களா? அப்படியே என்ன சொல்கிறது, அந்த பாச கலரில் போயினுது. சரியான க்ரீனஸாக இருக்குது. ப்ரோ ஸ்டாண்டு எடுத்துட்டாரு. ஓகே, ஏதோ ஒரு நபரை காப்பாற்றி விட்டு போவோமே. இங்கே ஒரு ஆறு இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் வந்து காலையில் தான் மீன் பிடிப்பாங்க போல். அவனை காண்டாக்ட் பண்ணால் கூட எங்கே மீன் கடை இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லுவாப்புல. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் வாங்கினதில்ல. இது செம்மையாக கட்டியிருக்காங்க. லொக்கேஷன் அப்படியே பயங்கரமாக இருக்குது. இல்லை ஏம்மா ஏன் குறுக்கில் வந்து ஐயோ சாமி ஏ கட்டிருச்சு. எங்கேயா அந்த மீன் கடை? எவ்வளோண்ணா பீஸு?
4 கிலோ 100 ரூபா. அது 40 ரூபா பீஸு.
அப்போ எனக்கு அதில் ரெண்டு கொடுத்துருங்க. ஹாய் மக்களே, வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச்சு வந்திருந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இரமத்தூர் தெரியுங்களா? அதுக்கு உள்ள. ஸோ இங்கேருந்து நம்ம விலாகை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எங்கே இந்த ஊரில் எங்கே மீன் கடை இருக்கோ அங்கே போய் நாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு கார்காரன் பார்த்தீங்கன்னா வளைஞ்சு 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 அப்படியே போயிட்டே இருக்கான். அங்கே தெரிந்து பாருங்கள் ஸ்ட்ரெயிட்டில். அப்படியே அந்த வேகத்தில் கூட ஸ்டாப் பண்ண மாட்டேங்கிறார் ஹீரோ, அப்படியே பறக்கிறார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் ரோடு. இதுலேயே வந்து அப்படியே ஃபுல் ஆக்ரோஷத்தையும் அப்படியே காமிக்கிறாரு. அப்படி போய் என்ன தான் பண்ண போகிறாருன்னு தெரில. சீக்கிரமாக போய் செம்மையாக கட்டியிருக்காங்க. லொக்கேஷன் அப்படியே பயங்கரமாக இருக்குது. இங்கே வந்து நிறுத்தியிருக்காரு பாருங்கள் ஹீரோ. இதுக்கு தான் இவ்வளோ ஸ்பீடாக வந்திருக்காரு போல். எதுக்கையா அந்த வேலை? நானும் சுற்றி சுற்றி தேடுனுக்கிறேன், ஒரே மீன் கடை கூட காணோம். நாம் இப்போ ரைட் எடுக்க போகிறோம். Very bad.
இன்றைக்கி ஃபுல்லாக செம்மையாக வெயிலே இருந்தோம் ஒரு நாள் ஃபுல்லாக. கண்டிப்பாக மீன் சாப்பிட்டே ஆகணும். எங்கே கிடைக்கும் அந்த மீன்? மக்களே, நீங்கள் யாருன்னா மீன் பிடி வீரராக இருந்தால், அதாவது கடலில் போய் மீன் பிடிக்கிறீங்கள, ஏம்மா ஏன் குறுக்கில் வந்து, ஐயோ சாமி, ஒரு பொண்ணு குறுக்கிலே வந்துடுச்சு. ஸோ ஓகே, நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம், நீங்கள் கடல் மீனவராக இருந்தால் என்னை கொஞ்சம் காண்டாக்ட் பண்ண முடியுங்களா? என்னை கடலில் போய் எப்படிலாம் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட ட்ராவல் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. எல்லா கடல் மீனும் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ யாருன்னா இருந்தால் என்னையே காண்டாக்ட் பண்ணுங்கள். Please help me. ஆக்சுவலாக இந்த ஏரியா செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா மரங்களே ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படியே சில்னஸாக இருக்குது, நல்லா இருக்குது. நம்ம சைடெலாம் இல்லை, எல்லாத்தையும் மரத்தெல்லாம் வெட்டி ரோடாக ஆக்கிட்டாங்க. கண்டிப்பாக நம்ம சைடு அந்த சில்னஸுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. எல்லாம் ஸ்கூல் விட்டு ஜாலியாக வராங்க. எனக்கும் ஸ்கூல் ஞாபகங்கள்லாம் வருது. என்ன பண்ணுறது, திருப்பணம் போக முடியாதுல்ல. இதுதான் தண்ணி தெரியுதுங்களா? அப்படியே என்ன சொல்கிறது, அந்த பாச கலரில் போயினுக்குது. சரியான க்ரீனஸாக இருக்குது. ப்ரோ ஸ்டாண்டு எடுத்துட்டாரு. ஓகே, ஏதோ ஒரு நபரை காப்பாற்றி விட்டு போவோமே. இங்கே பாருங்கள், வாட்டர் க்ரீனஸாக இருக்குது. ஏன்னா கலந்து கலந்து விட்டாங்களா என்னன்னு தெரில. ஸோ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை. இங்கே காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்கும். அப்படியே இந்த சைடு போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சரியான மீன் கடை இருக்கும். ஆனால் நம்மளால் இங்கே வாங்க முடியாது. ஒரு கடையை விட்டு ஒரு கடையை வாங்கினா கோச்சிக்குவாங்க. வேணாம், நம்ம எங்கன்னா செப்பரேட்டாக இருக்கிற கடையில் வாங்கிக்கலாம். இந்த ஊரில் எங்கள் நண்பன் ஒருத்தன் இருக்கான். ஆனால் ஃபோன் பண்ணால் வரமாட்டான். கல்யாணம் ஆயிடுச்சு, வீட்டில் அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லுவான். அவனை காண்டாக்ட் பண்ணால் கூட எங்கே மீன் கடை இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லுவாப்புல.
கால் பண்ணலாமா வேணாமா? இங்கே ஒரு ஆறு இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் வந்து காலையில் தான் மீன் பிடிப்பாங்க போல். இங்கே பாருங்க, அங்கே இருக்குது பாருங்க பரிசெல்லாம். ஸோ காலையில் தான் அவங்க மீன் பிடிப்பாங்க. காலையில் ஒரு நாள் வரவோம். மக்களே, இந்த ஏரியாவில் எங்கேயுமே மீன் கடையை காணோம். நாம் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஊத்தங்கரைக்கு போக வேண்டியதுதான். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புலியூர். புலி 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 புலி. ஸோ இங்கேருந்து அப்படியே ரைட் கட் பண்ணால் ஸ்ட்ரெயிட்டாக ஊத்தங்கரை. ஏன்னா வராங்களா? ஸோ பஸ் வருது. ஓடிட்டானே. ஸோ யாரும் வரல, சேஃபாக வளைய வேண்டியதுதான். கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க மக்களே, யார் எப்படி வருவாங்கன்னே சொல்ல முடியாது. இங்கே பாருங்களா எப்படி இருக்குது, வெயிலே தெரியாதுங்களாம். அப்படியே ரெண்டு சைடு மரம் ஃபுல்லாக நெகலு தான். வாட்டியா இங்கே வாழ்கிறவங்களாம் கொடுத்து வச்சவங்க கண்டிப்பாகவே. அந்த அளவுக்கு ஒரு சில்னஸ். ஆனால் single road. Oh shit, just miss. மக்களே, அங்கேருந்து விரட்டிட்டு வந்துன்னு இருக்கோம். ஒரே கடையை கூட காணோம். இன்றைக்கி கிடைக்குமா கிடைக்காதா? ஆக்சுவலாக நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரைக்கே வந்துட்டேன். நேற்று சாப்பிட்டோம் சிறப்பாக. இன்னைக்கு கிடைக்குமா? கிடைக்காம எங்கே போயிடுது அப்படின்றீங்களா? அதுதான் நானும் மைண்டில் நினச்சிட்டு போயிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எங்கேயாவது இருக்கும். கட்டிருச்சு. எங்கேயா அந்த மீன் கடை? ஆக்சுவலாக இங்கே ஒரு மீன் கடை இருக்கும். நம்ம லக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம்.
இருக்கு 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 மக்களே, கொஞ்சம் மெதுவாகடா அப்பா. அங்கே இருக்கு பாருங்க, ஒரே புகை மூட்டமாக இருக்குது. சரியான க்ரௌடாக இருக்காங்க. போனோடனே ஒரு பார்சல் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஆஹா. நான் எவ்வளோண்ணா பீஸு?
கால் கிலோ 100 ரூபா. அது 40 ரூபா பீஸு.
அப்போ எனக்கு அதில் 2 கொடுத்துருங்க.
மூணு 100 ரூபா மாதிரி வச்சுட்டா?
3 ஆ கொடுத்துருங்க.
100 ரூபா மாதிரி வச்சுட்டா? பார்சலா சாப்பிடவா?
பார்சல். ரவுண்ட் ரவுண்டாக நச்சுன்னு இருக்குது.
கொடுத்துரு மாதிரி.
நான் வாட்டர் பாட்டில் ஒன்று 20 ரூபாங்களா?
கூலிங் வேணுமா நார்மல் வேணுமா?
நான் கூலிங்காக கொடுங்க.
கூலிங் ஒரு வாட்டர் எனக்கு கொடுத்துரு. ஒரு லிட்டர் போதும்னா?
ஆ 1 லிட்டர் போதும். ஆயிடுச்சு. மக்களை வாங்கியாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியது தான். வாட்டர் பாட்டில் வாங்கிட்டோம். மகிழ்ச்சியாக சாப்பிட்னு இருக்காங்க. நாமளும் போய் மகிழ்ச்சியாக சாப்பிடுவோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
ஊத்தங்கரை லொக்கேஷன் சொல்கிறோம் பாருங்க. ஸோ ஆக்சுவலாக 1, 2, 3 ரோடு கேற இடத்துல இருக்குது. வாங்கயா. கொஞ்சம் வழியை கூட விட மாட்டேங்கிறாங்க. அப்படியே லெஃப்ட்டு கையில் போட்டு அப்படியே மசாலா அப்படியே அள்ளி விட்றாப்புல. பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தரலாம் எப்படி இருக்குன்னு. சொன்னார், ஒரு பீஸ் வந்து 40 ரூபா, ரெண்டு பீஸாக எடுத்தால் 80 ரூபா, மூணு பீஸாக எடுத்துக்கோங்க 100 ரூபா கொடுத்துருங்க அப்படின்னாரு. ஒரு நல்ல ஆஃபர் தான். 3 பீஸு 100 ரூபா. அதுவும் கொஞ்சம் பெரு பெருசாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். வர்றவங்களும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டு போவாங்க. மக்களே, இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பக்கா அப்படியே ஒரு பைபாஸு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறா குட்டையான்னு தெரில. இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். இதுலையாவது லெமன் வச்சுருப்பாங்களா? தலைவன் ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்காப்புல. வாவ், 1, 2, 3. ஸோ 3 மீன் பக்காவாக இருக்குது. சாப்பிட வேண்டியதுதான். இதில் பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டிருக்காங்க. ஸோ நல்லது. அந்த கறிவேப்பிலையும் கொத்தமல்லி அந்த ஃப்ளேவர் வந்து தெரியுது. இது தாங்க கரெக்டாக இருக்குது. காரமே இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் கடையில் வந்து என்ன மசாலா யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில, நல்லா இருக்கும். ஒரு நாலாவது போயிட்டு அவங்ககிட்ட வந்து கேட்கணும், அப்படி என்னதான் மசாலா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. மக்களே, திருப்தியாக சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வீடியோவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் காரம் வந்து ஃபீல் பண்ணி உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். அந்த பாருங்க பாருங்க குறுக்கில் ஏன்னே ஒன்றும் தெரில. அப்படி அர்ஜென்ட்டாக போய் என்ன தான் பண்ண போகிறீங்க? அதுவும் பசங்களாம் வேறு பின்னாடி இருக்காங்க, ஸ்கூல் பசங்க. எங்கே சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. சரி ஓகே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுத்தமாக காரமே இல்லை. ஸோ கிரேட், நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ஊத்தங்கரை வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க, இந்த கடைக்கு ஆல்ரெடி நீங்கள் போய் சாப்பிட்டு இருக்கீங்களா இல்லை சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா இருந்துச்சு இன்றைக்கி, அருமையாக 3 மீன் இன்றைக்கி. So good. So மறந்துட போகிறீங்க, யாருன்னா கடல் மீனவர்களாக இருந்தால் என்னை கொஞ்சம் காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம். ஸோ ஓகே மக்களே, சிறப்பாக வந்தோம், சிறப்பாக சாப்பிட்டோம், சிறப்பாக வீட்டுக்கு சேஃபாக 40 ஸ்பீட்லேயே வந்து போய் வீட்டை வந்து சேரணும். ஏன்னா வந்து கரெக்டாக வாங்க, கரெக்டாக போங்க. வீட்டில் எல்லோரும் உங்களை எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க, சாமி கும்பிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துன்னு இருக்காங்க. ஸோ ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். கடைசியாக நம்ம கரெக்டாக இருந்தால் பரோட்டா நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வரட்டான்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். ஸோ பாய். இங்கே பார்த்தீங்கன்னா கலர் கலராக லைட்டுலாம் போட்டு வச்சுருக்காங்க. பண்டகன்னு நினைக்கிறேன். ஐயோ, டிராக்டருக்காரா? ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். So red colour and green colour, white colour, 3 கலரில் போட்டுருக்காங்க. அடா டா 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 டா, இங்கே பாருங்க, செம்ம வேறு லெவலில் பண்ணிருக்காங்க. என்ன பண்ணங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயே ஃபுல்லாக போட்டுருக்காங்க. வேற மாதிரி இருக்குது அப்படியே பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, பியூட்டிஃபுல். இவரை முன்ன விட்டோன்னா நம்மளுக்கு வழி விட மாட்டார். எப்படி பார்த்தீங்கன்னா 10லேயே ஓவர்டேக் அடித்தேன். அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒயிட் கலரே போட்டு பின்னி இருக்காங்க. கொலை மாசாக இருக்குது.